எலும்புகளை வலுப்படுத்துறதுனாலையும் கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுனாலையும் உடல் இரும்பு போல கெட்டியாக மாறுது. இந்த உணவை நாம் எடுத்துகிட்டு வரப்போது சர்க்கரையின் அளவு குறையுது. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க இந்த உணவை எடுத்துக்கலாம். இதில் நார் சத்து நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு முழுமையாக திருப்தி அடையும். இது ஜீரண சக்தியை அதிகரிக்குது. உடல் அடிக்கடி சோர்வாகுதில்லை, அவங்களுக்கு ரத்தம் குறைவாக இருக்கிறது மிக முக்கிய காரணமாக இருக்கும். இந்த உணவை நாம் எடுத்துக்கிறதுனால இரத்த சோகையை தடுக்குது. ரத்தம் குறைவுனால வரக்கூடிய உடல் சோர்வும் தடுக்கப்படுது. இது பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும் இன்றைக்கும் பாரம்பரியமாக பல குடும்பங்களில் கிராமங்களில் இந்த உணவுலேருந்து பால் எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஸோ பெரியவங்க குழந்தைகளுக்கு அனைவருக்கும் ஏற்ற இந்த சிறந்த உணவு என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். கேழ்வரகு கஞ்சி குடித்தா குதிரை பலம் வரும்னு கிராமங்களில் சொல்லுவாங்க. இன்னும் சித்தர் பாடலில் கூட தாழ்குழலே நீர் பஞ்சம் தாங்கியென சொல்லுகின்ற கேழ்வரகின் செய்தி இது கேள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் குறைவாக இருக்கக்கூடிய வறட்சியான நிலங்களில் கூட விளையக்கூடியதான் இந்த கேழ்வரகு. தமிழில் இதற்கு பெயர் கேழ்வரகு. ராகி அப்படிங்கிறது இதனுடைய கன்னட பெயர். இந்தியாவில் சுமார் 4000 ஆண்டுகளாக இது விளையுது. குறிப்பாக தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் எல்லையில் இது அதிகமாக பயிரிடப்படுது. மலை பிரதேசங்கள்லையும் வறட்சியான நிலங்களிலும் சாதாரணமாக தண்ணி இல்லாமல் விளையக்கூடியது. இந்த கேழ்வரகை கூழாகவோ கஞ்சியாகவோ காய்ச்சி மோர் அல்லது தயிர் கலந்து சாப்பிடும்போது உடலுக்கு குளிர்ச்சி தருது. அதனால தான் நம்ம கோடை காலங்களில் இது தமிழக வீடுகளில் அதிகமாக நம்ம எடுத்துக்கிறோம். இதே கேழ்வரகை ரொட்டியாகவோ அல்லது களியாகவோ செய்து எடுத்துக்கும் போது உடலுக்கு போதுமான அளவு சூட்டை தருது. உடலில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை குறைக்குது. ஸோ இந்த கேழ்வரகு சூடாகவும் நமக்கு பயன்படுது, குளிர்ச்சி தன்மைக்கும் நம்ம இந்த கேழ்வரகு பயன்படுது. இன்றைக்கும் குழந்தைகளுக்கு இதிலிருந்து கேழ்வரகுலேருந்து பால் எடுத்து கை குழந்தைகளுக்கு, ஒரு வயது தாண்டிய குழந்தைகளுக்கு இந்த கேழ்வரகு பால் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் கேழ்வரகு ரொட்டி எப்படி செய்கிறது அப்படின்னும், அந்த ரொட்டிக்கு தேவையான துணை உணவுகள் எப்படி செய்கிறது அப்படின்னும், அடுத்ததாக கேழ்வரகு களி எப்படி செய்கிறதுனும், அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இந்த பால் குழந்தைகளுக்கு, கை குழந்தைகளுக்கும் தேவையான கேழ்வரகு பால், குழந்தைங்க மட்டும் இல்லை, இது பெரியவங்களும் சாப்பிட்லாம். இந்த மூன்று உணவுகளும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒவ்வொரு உணவும் பார்க்குறதுக்கு முன்னால் அந்த உணவு யார் சாப்பிட்லாம், யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.
கேழ்வரகு ரொட்டி வந்து உடலுக்கு வந்து சூட்டை கொடுக்கும். மாதவிடாய் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களோ அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா சளி இருக்கிறவங்களோ கபம் நெஞ்சில் கோத்துருக்கிறவங்க இவங்கெல்லாம் இந்த கேழ்வரகு ரொட்டி சாப்பிட்லாம். மாதவிடாய் ஆகாமல் இருக்கிறவங்க இந்த கேழ்வரகு ரொட்டி சாப்பிட்டாங்க அப்படின்னா சூடுனால மாதவிடாய் வந்து வெளியில் போயிடும். இது அதே மாதிரி இந்த கேழ்வரகு ரொட்டி வந்து பைல்ஸ் இருக்கிறவங்க, உள் மூலம் வெளி மூலம் இருக்கிறவங்க, உடல் சூட்டினால் தொந்தரவு இருக்கிறவங்க இந்த ரொட்டி வந்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் ஆசைக்கு குறைவாக சாப்பிட்றதா இருந்தால் குளிர்ச்சியான கொத்தமல்லி சட்னி தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். அது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் பாருங்கள். எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க, உடல் சோர்வாக இருக்கிறவங்க, சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்க, சர்க்கரையினால் பாதிப்பு அடைஞ்சிட்டு வரவங்க, முக்கியமாக உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க, உடலில் இருக்கக்கூடிய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தேவையில்லா கொழுப்பை குறைக்கக்கூடியவங்க இந்த ராகி ரொட்டி வந்து சாப்பிடலாம். உடல் சூடாக இருக்கிறவங்க மட்டும் தவிர்த்துடுங்க. மீதி நான் சொன்னவங்க எல்லாமே இந்த ராகி ரொட்டி சாப்பிடலாம். இந்த கேழ்வரகு ரொட்டி தேவையான பொருள்கள், அரை கிலோ மாவுக்கு தேவையான பொருள்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அல்லது ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன். அதை செக் பண்ணிக்கங்க, அளவு வந்து செக் பண்ணிக்கிங்க. முதல் இந்த கேழ்வரகு மாவு கேழ்வரகாக வாங்கி நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம், அல்லது மிக்சியில் நீங்கள் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம், அல்லது மாவாகவே கடையில் வந்து கிடைக்கிது. அந்த மாவை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அந்த மாவு கூட வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கின சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், முருங்கைக்கீரை, இது எல்லாமே வந்து ட்ரையாக இருக்க போதே அந்த மாவில் போட்டு பிசைகிறீங்க. பிசைஞ்சு இந்த மாவு ட்ரையாக இருக்க போதே எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டிங்க. தண்ணி வந்து சுடு தண்ணி தான் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த ரொட்டி வந்து சாஃப்டாக வராது, ரொம்ப கல் மாதிரி கெட்டியாக போயிடும். ஸோ இதுக்கு ரொம்ப கவனத்தில் வச்சுக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றணும். சுடு தண்ணி ஊற்றி மாவு கெட்டிப்படாமல் பிசையணும். தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு கெட்டிப்படாமல் பிசைஞ்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரொட்டி சுடுற ஒரு பதம் வந்து வரும். இது ரொட்டி கல்லில் தட்டாமல் ஒரு வாழை இலை ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த வாழை இலையில் நல்லெண்ணெய் போட்டு தடவிக்கிட்டு அந்த நல்லெண்ணெய் தடவிய வாழை இலையில் ரொட்டி தட்டுற மாதிரி விரலில் வச்சு நீங்கள் மெதுவாக ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த ரொட்டி ஷேப்பில் வரும். ரவுண்டு ஷேப்பில் தட்டினதுக்கப்புறமேட்டு அந்த வாழை இலையை எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் கமுத்திடுங்க. சூடான தோசைக்கல்லில் கமுத்திடுங்க. இந்த தோசைக்கல் இரும்பு கல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த ராகி ரொட்டி இரண்டு பக்கமும் ரொம்ப நேரம் வேகணும். இது ராகி வந்து நல்லா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்போ கோதுமை ரொட்டி மாதிரி சீக்கிரமெல்லாம் இது வேகாது. நல்லா வேகணும். அதனுடைய நிறம் வந்து நல்லா பொன்னிறமாக சிவப்பு நிறமாக நல்லா வெந்தது, அந்த நிறம் வந்து மாறணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை வந்து சாப்பிடணும். இந்த ராகி ரொட்டி வேகாமல் சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்று வலி வரும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ராகி ரொட்டி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமேட்டு சாப்பிட்றதுக்கு தயார். இது கூட தொட்டுக்கொள்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை சட்னி வந்து குளிர்ச்சி. ஏன்னா இப்போ ராகி ரொட்டி சூடு இல்லை, கொத்தமல்லி தழை வந்து குளிர்ச்சி, கொத்தமல்லி சட்னியை வந்து தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, நாங்கள் கூட வந்து தக்காளி சட்னி செஞ்சுருக்கிறேன். தக்காளி சட்னி, இந்த 3 சட்னி நீங்கள் இதில் ஏதோ ஒன்றோ அல்லது மூணுமே செஞ்சு சாப்பிட்லாம். ராகி ரொட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா குறைவாகவே சாப்பிட்டாவே வயிறு நல்லா பசியை வந்து அடங்கும். ஸோ பசியே அடங்க மாட்டேங்குது இல்லை, சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் எது சாப்பிட்டாலும் பசி அடங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க இந்த ராகி ரொட்டி சாப்பிட்லாம். போதுமான அளவு தண்ணி நிறைய குடிச்சிக்கிங்க. இந்த ரொட்டி சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் இடைவெளி விட்டு போதுமான அளவு தண்ணி நிறைய குடிச்சிக்கிங்க. நம்ம இப்போ அடுத்தது ராகி களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேழ்வரகு களி செய்கிறதுக்கு மாவு ஒரு பங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா தண்ணி வந்து 2 பங்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ மாவுக்கு 2 மடங்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். கேழ்வரகு களி செய்கிறதுக்கு மாவு வந்து ஒரு பங்கு எடுக்கிறீங்கன்னா 2 பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த 2 பங்கு தண்ணியில் ஒரு பங்கு தண்ணியை வந்து அடுப்பில் கொதிக்க வச்சுருங்க.
பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கரெக்டாக.
மீதி ஒரு பங்கு தண்ணியில் மாவு தண்ணியை வந்து மாவில் கலந்து கெட்டிப்படாமல் உருண்டை கட்டி ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலரிட்டே இருங்க. நல்லா கலர்னதுக்கப்புறம் தண்ணி அந்த அடுப்பில் இருக்கிற தண்ணியும் கொதிச்சதுக்கப்புறமேட்டு இந்த கலக்கி வச்சுருக்கிற அந்த கேழ்வரகு மாவை தண்ணி கலந்து கலக்கி வச்சுருக்கிற மாவை அதில் சூடான தண்ணியில் ஊற்றி, இதில் ரொம்ப முக்கியமான விஷயமே வந்து கைவிடாமல் ஸ்பீடாக கலரிட்டே இருக்கணும். நீங்கள் கலர கலர தான் அது வந்து நல்லா தண்ணியும் மாவும் ஒன்றோடு ஒன்று கலக்கும். ஸோ நல்லா ஒரு கலரிட்டே இருக்கணும். நல்ல ஒரு கெட்டி பதம் வந்ததுக்கப்புறமே நல்லா வேக விடணும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது வேகிறதுக்கு ஆகும், ஓகேங்களா? ஸோ நான் வெந்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் அதை நல்லா வெந்ததுக்கப்புறமேட்டு அது கலர் சேஞ்ச் ஆகும். அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமேட்டு அதை நீங்கள் உருண்டை பிடிச்சி அதில் நெய் ஊற்றி நீங்கள் வந்து இதில் மோஸ்ட்லி வந்து மீன் குழம்பு செய்வாங்க, புளி குழம்பு செய்வாங்க, ஓகேங்களா? ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு செய்வாங்க. கோழி குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப இதுக்கு ராகி களிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் ராகி களி உருண்டை பிடிச்சி அதில் நடுவில் நெய் ஊற்றி நீங்கள் சிக்கன் அதில் வச்சு நீங்கள் வந்து சாப்பிடலாம். ரொம்ப அருமையான உணவு இது. வந்து சூடு தான். இந்த உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூட்டை வந்து கொடுக்கும். ஸோ உடல் சூடுனால பாதிப்பு இருக்கிறவங்க இந்த உணவை வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. உடல் உழைப்பே இல்லாதவங்களும் இந்த ராகி களி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. நான் ஆஃபீஸ் ஒர்க் தான் பார்க்குறேன், உட்காந்த இடத்துலையே தான் வேலை பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னா இந்த ராகி களியை அவாய்ட் பண்ணிடுங்க. உடல் உழைப்பு இருக்கிறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, உடற்பயிற்சி பண்ணுறவங்க, கடுமையாக உடல் உழைப்பு செய்கிறவங்க, போதுமான சத்து இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த ராகி களி அற்புதமான உணவு. நல்லா ஜீரணமாகும், உடல் வந்து நல்லா எலும்புகள் வந்து நல்லா பலமடையும்.
சர்க்கரை நோயாளிகள், உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க தாராளமாக சாப்பிடலாம், செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்ததாக நாம் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் தேவையான, அதுவும் அந்த கை குழந்தைகளுக்கு 1 வயது மேலான குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ராகி பால் எப்படி செய்கிறது, அதாவது கேழ்வரகுல பால் எடுத்து அந்த பால் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கேழ்வரகு பால் செய்கிறதுக்கு 50 கிராம் கேழ்வரகு, 10 பாதாம் இரவே ஊற வச்சிடுங்க. காலையில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இரவே ஊற வச்சிடுங்க, மாலையில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காலையில் ஊற வச்சிடுங்க. ஸோ இரவு ஊற வச்ச 50 கிராம் கேழ்வரகு 10 பாதாமை அடுத்த நாள் காலையில் அதை தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி அதை பிழிஞ்சிங்கன்னா அதில் ஒரு பால் வரும். அந்த பாலை செட்டியில் வச்சு சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணும் போது ஒரு 100 ml பசும்பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி கிளறிட்டே இருங்க. நல்லா கிளறிட்டே இருக்கும். அது கெட்டியாக கெட்டியாக தேவையான அளவு பசும்பாலை வந்து நீங்கள் விட்டுக்கலாம். இந்த பசும்பாலை விட்டு கிளற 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 கடைசியில் வந்து நாட்டு சக்கரை தேவையான அளவு நாட்டு சக்கரை வந்து போட்டிங்க அப்படின்னா கேழ்வரகு பால் வந்து தயாருது. இந்த கேழ்வரகு பால் வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து சாப்பிட வேண்டாம், இதில் நாட்டு சக்கரை சேர்த்துறது அப்படிங்கிறதுனால. மற்றபடி வந்து கை குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து உணவாக கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு நல்ல எலும்பு வளர்ச்சியாகும், தசைகள் நல்லா வளரும், குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக இறுக்கமாக இருக்கும், நல்லா ரொம்ப உடல் வந்து இறுக்கமான குழந்தைகளாக வளருவாங்க. பெரியவங்களும் இதை குடிக்கலாம், சர்க்கரை நோயாளிகள் தவிர மற்றவர்களும் இதை வந்து குடிக்கலாம்.
ஸ்பூன் இருக்கா?
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு மருத்துவ குணமுள்ள சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.